Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து டீச் பண்ணிகிட்ருக்கோம். சட்டம் வந்து அடிப்படையாக எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுனால சில இதில் அடிப்படை சட்டம் சொல்கிறோம், சில இதில் சட்டம் வந்து விரிவாக சொல்கிறோம். கேஸ் லா, அதாவது வழக்கு மூலயமா வர சட்டங்களையும் நம்ம வந்து இதில் மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தி வர்றோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற ஒரு கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயில் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு. உயிலை பற்றி ஆல்ரெடி நம்மளுடைய காணொலியில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதாவது உயிலில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிலில் வந்து விட்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் அந்த உயில் எழுதும் பொழுது யாராவது பார்த்துட்ருப்பாங்க, அவங்களும் ரொம்ப முக்கியமானவங்க. அவங்கள ஒரு எவிடன்ஸாக நம்ம வந்து வழக்கு வந்தால் கொண்டு வந்துக்கலாம். உயில் பதிவு பண்ண வேணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, பதிவு பண்ணாலும் தவறு கிடையாது. அதற்கு பிற்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிலில் வந்து கடைசியாக எந்த உயில் எழுதுகிறாங்களோ அந்த உயில் தான் வந்து செல்லுபடியாகும். ஒரு சொத்துக்கு 3 உயில் எழுதியிருக்காங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படின்னா, கடைசியாக எந்த உயில் எழுதியிருக்காங்களோ அந்த உயில் தான் செல்லுபடியாகும். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிற வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிலை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பதிவு பண்ண உயில் வந்து செல்லுபடி ஆகுமா? அதாவது உயில் பதிவு செய்திருந்தாலும் அதை வைத்து சொத்தில் உரிமை கோர முடியாது, எப்போது, ஏன் அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து கேஸு. அதாவது உயிலை பதிவு செஞ்சுருக்காங்க, ஆனால் வந்து அவங்களால சொத்தை வந்து கோர முடியாது, முடியுமா முடியாதா, அது எப்போது, ஏன் அப்படிங்கிறது இது வந்து கொஸ்டின். அதாவது இந்த கேஸில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உயிலை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த உயிலுக்கு எதிராக வந்து வழக்கு எதிராளி வந்து தொடர்ந்து போயிருக்காரு. இந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வரைய போயிருக்கு. இப்போ நான் சொல்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பாக வந்து கருதப்படுது. இதில் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரில் வந்து ரொம்ப முக்கியமானது நான் சொன்னது மாதிரி விட்னஸ் வந்து முக்கியமானது. கேஸுன்னு ஒரு உயிலை வந்து சேலஞ்ச் பண்ணும்போது அந்த கேஸில் வந்து அந்த விட்னஸ் 2 பேர் கையெழுத்து போடுவாங்க. அவங்க வந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணணும். அதாவது விட்னஸ் வந்து சாட்சியம் சொல்லணும். அது வந்து முக்கியமான விஷயம். இந்த வழக்கில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உயில் பதிவு செய்திருந்தாலும் அதை வைத்து சொத்தில் உரிமை கோர முடியாது, முடியுமா, எப்போது, ஏன் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அதாவது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தாலும் அதை முறையான சாட்சியங்களின்படி நிரூபிக்க வேண்டும் என்று கூறி, சாட்சியாக கையொப்பமிட்ட ஒருவர் இறந்து விட்டார், மற்றொருவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாத போது சாட்சிகள் கையெழுத்து போட்டதை பார்த்ததாக மூன்றாம் நபர் கூறுவதை வைத்து அந்த உயிலை உண்மை என நிரூபிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வழக்கு வந்து எப்படின்னா, ஒரு உயிலை சேலஞ்ச் பண்ணி போகிறாங்க. அதாவது இது போலியான உயில் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது முக்கியமானது வந்து உயிலுடைய சாட்சி. அப்போ வந்து யாருக்கு சொத்து உயில் மூலியமாக வருதோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் இறந்துட்டாரு, ஒருத்தர் எங்கே இருக்காருன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி வழக்கில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இறந்துட்டாரு அப்படின்னா வந்து டெத் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அது டெத் சர்டிஃபிகேட் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணலை. அதே மாதிரி எங்கே இருக்கிறாருன்னு தெரியலை அப்படிங்கிறத வந்து கோர்ட் வந்து ஏற்றுக்கொள்ளலை. அதுக்குண்டான சாட்சியங்களை வந்து இவங்க கொடுக்கல. என்ன இப்படி இருக்கும்போது இதை வந்து உயிலை வந்து ரத்து பண்ணிடுறாங்க கோர்ட்டில். ஏன்னா இதுதான் வந்து வழக்கு. அதாவது ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தாலும் அதை முறையான சாட்சிகளின் படி நிரூபிக்க வேண்டும் என்று கூறி, சாட்சியாக கையொப்பமிட்ட ஒருவர் இறந்துவிட்டார், மற்றொருவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாத போது சாட்சிகள் கையெழுத்து போட்டதை பார்த்ததாக மூன்றாவது நபர் கூறுவதை வைத்து அந்த உயில் உண்மை என நிரூபிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது வந்து என்னன்னா, will cannot be proceed as per section 69 Evidence Act by and random witness saying he sees a attesting witness signing it அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது விட்னஸ் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் எங்கே இருக்காருன்னு தெரிய சொல்கிறாங்க. ஆனால் வந்து மூன்றாவது நபர் வந்து பார்த்தாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் விட்னஸ் சொல்கிறாரு. அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால வந்து வந்து நிரூபிக்கப்படலை இந்த உயில் அப்படின்னு சொல்லி அந்த உயில் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்து சொல்லியிருக்கு. அதனால வந்து உயிலை ரொம்ப முக்கியமானது.
நம்ம விட்னஸ்ஸு. அதனால நீங்கள் வந்து ஒரு உயில் எழுதுறீங்க அப்படின்னா ரெண்டு விட்னஸும் உங்களுடைய மிக நெருங்கிய நண்பர்கள், தூரத்து உறவினர்கள், இதை போன்று எப்பவுமே வந்து தொடர்புலே இருக்கிறவங்களை வந்து விட்னஸாக போடுறது, நெருங்கிய சொந்தக்காரர்களும் போடலாம் விட்னஸாக, அது முக்கியமானது. இப்போ வந்து இது ரொம்ப சொந்தக்காரங்க அப்படின்னா வந்து இறந்துருந்தாங்கன்னா நீங்கள் டெத் சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கலாம். ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியிருக்கும் கோர்ட்டில். என்ன நீங்கள் காணோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நெருங்கிய உறவினர்களாக இருந்தால் நீங்கள் அந்த விட்னஸை கொண்டு போயிருக்கலாம் கோர்ட்டில் வந்து. அதனால் வந்து நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள், தூரத்து உறவினர்கள், இதை மாதிரி ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கிறவங்கள வந்து விட்னஸாக வந்து உயிலில் போடுறது முக்கியம் அப்படிங்கிறது வந்து இந்த இது எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. உயிலை வந்து செல்லாதுன்னு அறிவித்து அந்த சொத்து வந்து மாற்றப்பட்ட நபருக்கு சொத்து வந்து சேராதுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதால பதிவு செய்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.